வணக்கம் மக்களே, welcome back to BDK Family Vlogs. இன்னைக்கு vlog என்னன்னா, நமக்கு இங்கே Eid Holiday விட்டுருக்காங்க. ஸோ வெளியே எங்கேயும் நம்மளால போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஹீட்டாக இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு வெளியே அவுட்டோர் பிளான் எதுவும் இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் போயிட்டு அங்கே வந்து நம்ம இன்னைக்கு குக் பண்ணி சாப்பிட போகிறோம். அதுதான் இன்னைக்கு ஃபுல் vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எத்தனை பேர் ஃபேமிலினா 3 ஃபேமிலி
ஆமாம், 3 ஃபேமிலி வந்துருக்காங்க. எல்லாம் தியாவுடைய ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே. ஆமாம், எஸ், தியாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். கிளம்புவோமா? ஆ, நான் எடுத்துக்கிறேன். கிளம்பிட்டோம், ஃப்ரெண்டோட வீட்டுக்கு கிளம்புறோம்.
Happy Eid Mubarak to all.
எத்தனை கிலோ பிரியாணி செய்ய போகிறீங்க?
1 கிலோ.
1 கிலோக்கு பிரியாணிக்கு 1 கிலோ வெங்காயமா?
2 கிலோ வெங்காயம்,
700 800 தானே சொல்லுவாரு அவரு.
400 கிராம் வெங்காயம் தான் போடுவோம்.
ஓகே, ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
400 கிராம் தானே.
வா, இங்கே வந்து சொன்னால் வந்து இஞ்சி பூண்டு ஆல்ரெடி உரித்து எல்லாத்தையும் ரெடியாக வச்சுட்டுக்கிறாங்க. இங்கே ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. என்னென்னா சிக்கன் வந்து ஃபுல்லாத்தையும் வாஷ் பண்ணுறாங்க. ஓடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேதர் ஆகிட்டீங்க. என்ன பண்ணுறீங்க எல்லாம் குட்டீஸு? என்ன பண்ணுறீங்க? ஹாப்பியா? எல்லாருக்கும் ஹாப்பியா? ஓகே, உங்கள் நேம் என்ன? What is your name? Say louder. Your name?
Aishwarya, Diya.
Okay.
நானே நான்வெஜ்
நான் எனக்கு மட்டும் தான் ஒரு வேலை இல்லை, எல்லாரும் ஒரு ஒரு வேலையை ஆக்குபை பண்ணிக்கிட்டாங்க.
இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு தடவை தான் எங்க வீட்டுல.
இங்கே என்ன மாநாடு போயிட்டு இருக்கு? எனக்கு மட்டும் தாங்க ஒரு வேலையும் கொடுக்கல, எல்லாரும் அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை, இப்போ அதை வச்சுக்கோங்க, மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் இதை ஆஃப்
ஓ, எக்கு பாயில் பண்ணி.
அதுல வச்சிருங்க நீங்க.
பண்ணிக்கங்க, இதை வச்சுக்கோங்க.
இதெல்லாம் நீங்க சாதத்துல தான் வைப்பேன்.
அதில் இல்லை, இதில் வச்சுக்கோங்க, அது ரொம்ப இதுவாக இருக்குது.
இல்ல இல்ல, அது ரெண்டும் ரொம்ப ஸ்லோவா இது வந்து நல்லா பண்ணிடவா?
ஸ்லோவாக தெரியுமா? ஆ, அப்போ ஓகே.
ஆன் பண்ணிடவா?
ஆ, வாங்க வாங்க.
இல்ல, அந்த இது ஸ்பைசஸ் எடுத்துக்காங்க.
ஆ, அதே
1 kg பிரியாணிக்கு எவ்வளோ ஆனியனுங்க?
400 to 450 gram.
Okay, 400 to 450 gram. Same tomato. Super. Biryani start பண்ணியாச்சா? 65 மசாலா. இதில் என்ன நாங்கள் போடுறது 65 மசாலாக்கு?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, உப்பு போடுங்க, 65 மசாலா, சின்ன மசாலா போடுங்க, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போடுங்க, அவ்வளோதான்.
ம், ஓகே. ம்,
அப்புறமா சாப்பிடலாம். இந்த சாக்லேட் சாப்பிடுங்க, ஓகேவா?
ஓ, ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு போலே மசாலா. பார்க்கவே நல்லா இருக்கே. என்னங்க இது விசிலே வரல?
ஆமாம்,
இல்ல வருது, இப்போ வரும்.
நீ எவ்வளோ நேரமா செஞ்சுட்டு இருக்கீங்க? 1 o'clock ஆகுது, சீக்கிரம்.
2 மணி 3 மணிக்கு தானே லஞ்ச்.
3 மணி தான் 3 மணிக்கு தான் சோறு உங்களுக்கு.
3 மணி தான் லஞ்சா? என்ன பக்ரீத் அதுவா 3 மணி சாப்பாடுன்றீங்களே? சரி எடுங்க,
இங்க பாருங்க,
டைமா 1:14 அமர்த்திடலாமா?
மசாலா ஆயிடுச்சா எடுங்க.
நான் அப்படியே எனக்கு வெங்காயம் தாளிச்சுப்பேன் இதுலயே.
ஏ வெடிச்சிரு போதுப்பா.
அதுக்குள்ள விசில் போயிருமா? நீங்க இது பண்றது
போட்டு
இப்போ நெக்ஸ்ட் என்னங்க பண்ண போறீங்க?
தயிர் பச்சடி போட்டு மிக்சர் உள்ள வச்சிருங்க.
ஓ, இது சுக்காவா? மட்டன் சுக்கா பண்ண போறீங்களா? சுக்கா ப்ரிப்பேரிங் போயிட்டு இருக்கு.
என்னைக்காவது ஒரு நாள் தானே ரேரா நம்ம இவ்வளோ பண்ணுவோம்.
சேம் அதே தான்.
அவங்க உள்ளூர்லயே இருக்கு, லோக்கல்லே இருக்கனால எப்படியும் மந்த்லி
வா, பார்க்கவே பயங்கர.
இருக்கு.
எது
இது இல்லை, பிரியாணி
இன்னும் 20 நிமிஷம் இருக்கா? அப்ப எல்லாம் ரெடி ஆயிருங்க கரெக்டா.
அதுலயே இருக்கட்டும், அதுலயே இருக்கட்டும், அது வார்ம்லயே இருக்கட்டும், நல்லா சுட சுட இருக்கும்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது நல்லா வெந்துடுச்சோ?
இல்ல, அது இருக்கட்டும். அது வார்ம்ல இருந்துச்சுன்னா அது
Mutton chukka and onion raita, boiled egg எல்லாருக்கும் இப்போதான் சர்வ் பண்ணுறோம்.
madam madam வராங்க, பாருப்பா.
வா, பிரியாணி, சென்னை ஸ்டைல் பிரியாணி. உட்காருங்க ரஞ்சினி, நான் இதில் உட்காந்துக்கிறேன், நீங்கள் அதில் உட்காந்துக்குங்க. இப்போ வந்து எண்டு முடிஞ்சிடுது லஞ்ச் இன்னைக்கு.
இவங்களுக்கு கொஞ்சம்
சாப்பிடுங்க. எப்படி இருக்கு பிரியாணி? எப்படி இருக்கு?
ரைட்டா சாப்பிடுவாங்க வைங்க.
பிரியாணி எப்படி இருக்கு? சுக்கா எப்படி இருக்கு?
சாப்பிடு, நீ கீழே உட்காரு, நீ கீழே உட்காரு, நான் சொல்லுவேன்.
65 எப்படி இருக்கு? கமெண்ட் சொல்லுங்க.
அருமையா அருமையா இருக்கு பிரியாணி.
நல்லா இருக்கா? பக்ரீத் ஸ்பெஷலா வீட்டில் பண்ணது.
நான் சாப்பிட்டு சொல்றேன் ஒரிஜினல் ரிவ்யூ.
இரு, அண்ணா கிட்ட கேட்கலாம், ஐஷோட அப்பா கிட்ட கேட்கலாம். இரு, அவர் தான் வந்து ரொம்ப சொல்லுங்க.
சாப்பிட்டு இருப்பா. போட்டு தரேன், போட்டு தரேன். இந்தாங்க, நீங்க போட்டுட்டு தட்டு போட்டு.
சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இருக்கு, சூடா இருக்குப்பா.
நல்லா இருக்குல்ல? எதுவுமே சொதப்பல் ஆகல. சரி,
அடுப்புதான் மெயின் சொல்லப்போனா அடுப்பு பாக்குறேன்.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
சாப்பிட்டு முடிச்சது சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாவுக்காக வத்னான் மால் போயிருந்தோம். அங்கே வந்துட்டு இப்போ வந்து இந்த ஈதுனால ஒரு 10 ரியால்னு ஆஃபர் போட்டிருந்தாங்க கேம்ஸ்க்கு. அந்த பால் கேம் விளையாடுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் அங்கே போயிருந்தோம்.
தியா, காயின் அப்பா எடுத்துட்டு வருவார். வெயிட், காயின் அப்பா எடுத்துட்டு வருவார்.
பாலா, தியா ப்ளே பண்ணிருக்காங்க.
கிட்ஸ் எல்லாம் ஒரே என்ஜாய்மெண்ட்டுங்க. எல்லாம் அவங்க ப்ளே பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களும் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க.